நீதிபதிகள் நியமனத்தில் குளறுபடி, தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க வலியுறுத்துகிறார் முஜிபுர் எம்பி என்பதாக தமிழன் பத்திரிகை ஒரு செய்தியை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. நீதிபதிகளுக்கு பதவியுயர்வு வழங்கும் பெயர் பட்டியலில் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேரின் பெயர்கள் உள்ளன. அதில் ஆரம்ப நிலையில் இருக்கும் முப்பத்தைந்து பேரில் இருந்தே பதினைந்து பேர் தேர்வு செய்யப்படுவது குறித்தான அவதானம் செலுத்தப்பட்டிருப்பதாக இவ்வாறு முஜிபுர் எம்பி நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவற்றில் மிக பிரதானமாக புள்ளிகள் அடிப்படையில் இவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பட்டியலில் முதல் மூன்று நிலையில் இருப்பவர்களுக்கு பதவியுயர்வு இல்லை என்றும், இதே நேரம் பட்டியலில் முப்பத்தி மூன்றாவது இடத்தில் இருப்பவர்களுக்கும் பதவியுயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்தான் அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்ய உத்தரவிட்ட நீதிபதி. இது எவ்வாறு சாத்தியம்? எனவே இவ்விடயம் தொடர்பாக தெரிவுக்குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி முஜிபுர் ரஹ்மான் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக பதினாறு நீதிபதிகளுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் நீதிமன்ற ஆணைக்குழுவினால் நடத்தப்பட்ட நேர்முக பரீட்சையில் பெற்ற புள்ளிகள் அடிப்படையிலேயே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேர்முக பரீட்சை நடத்த நீதிமன்ற ஆணைக்குழுவினால் மூன்று உறுப்பினர்கள் நியமிக்கப்பட வேண்டும். ஆனால் இரண்டு உறுப்பினர்களே இந்த நேர்முக பரீட்சை நடத்தி இருக்கிறார்கள். மூன்றாவது உறுப்பினரை நியமிக்காமல் ஏன் இந்த நேர்முக பரீட்சை நடத்த வேண்டும்? நேர்முக பரீட்சை இடம்பெற்ற பின்னரே மூன்றாவது உறுப்பினர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அத்துடன் பதவியுயர்வு வழங்கும் பெயர் பட்டியலில் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர்களின் உள்ளன. அதில் ஆரம்ப நிலையில் இருக்கும் முப்பத்தைந்து பேரில் இருந்தே பதினாறு பேர் புள்ளிகளின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பட்டியலில் முதல் மூன்று நிலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு இல்லை. அவர்கள் நீதி சேவையில் பல வருடங்கள் அனுபவம் உள்ளவர்கள். அதே நேரம் பட்டியலில் முப்பத்தி மூன்றாவது இடத்தில் இருப்பவருக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்தான் அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய உத்தரவிட்ட நீதிபதி. இது எவ்வாறு சாத்தியம் என்ற கேள்வியினை அவர் எழுப்புகிறார். அதேபோன்று நீதிபதிகளுக்கு இடமாற்றம் வழங்கும் போதும் இவ்வாறு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. சிரேஷ்டத்துவத்தின் பிரகாரம் இடமாற்றம் வழங்கப்படவில்லை என்றும், கொழும்பில் இருக்கும் நீதிமன்றங்களுக்கு சிரேஷ்ட நிலையில் இருக்கும் நீதிபதிகளுக்கே இடமாற்றம் வழங்கப்படும். ஆனால் நீதிச்சேவை ஆணைக்குழுவில் இடமாற்ற பட்டியலில் நூற்றி ஆறு பேரின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் பட்டியலில் பின்வரிசையில் இருக்கும் சில சிரேஷ்ட நீதிபதிகளை பின்தள்ளிவிட்டு இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீதிபதிகளுக்கு எந்த அடிப்படையில் புள்ளிகள் வழங்கப்பட்டுள்ளன? அதில் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறது என்றும், அதனால் நீதிபதிகளுக்கு பதவியுயர்வு இடமாற்றம் வழங்க புள்ளி அடிப்படையில் தெரிவு செய்திருப்பது அவர்களுக்கு தேவையான நீதிபதிகளை அவர்களுக்கு தேவையான நீதிமன்றங்களுக்கு நியமித்துக் கொள்ளவா என்ற சந்தேகம் எழுகிறது. அதே நேரம் பதவியுயர்வு மற்றும் இடமாற்றம் வழங்கும் விடயத்தில் அநீதி இழைக்கப்பட்டிருக்கும் நீதிபதிகளுக்கு அது தொடர்பில் முறையிட ஒரு இடமில்லை. ஆனால் இந்த விடயத்தில் நீதிபதிகள் யாருக்காவது அநீதி ஏற்பட்டுள்ளதா என தேடி பார்க்க தெரிவுக்குழு ஒன்றை அமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதான வேண்டுகோள் அவரால் விடுக்கப்பட்டிருக்கிறது.